ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐலி சிவா சீரியலில் சண்டே ஸ்பெஷல் எபிசோட்கான ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. எங்கே பார்த்தோன்னா நம்ம இந்திராணி வீட்டில் வந்து தாலி பிரித்து கோக்குறதுக்குரிய ஃபங்க்ஷனுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்ருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா நம்ம வர்மா வந்து சரக்கு வந்து கடத்த போகிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை நம்ம கபிலனுக்கு ஃபோன் போட்டு நான் சொல்கிற இடத்துக்கு போய் பிக்கப் பண்ணிடு, இல்லைனா பெரிய சிக்கல் ஆகிடும் அப்படின்னு போது வர்மா நான் தயவு பண்ணி சொல்கிறத கேளு, இன்றைக்கி வீட்டில் எனக்கு ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க, நான் மட்டும் வெளியில் வந்தேன்னா நிறைய பிரச்சனை ஆகிடும், நானும் மாட்டிப்பேன் வர்மா, நான் சொல்கிறத கேளு அப்படின்னு போதும் இங்கே பாரு, நீ சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இருக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது, உன் கூட பேசவும் எனக்கு டைம் இல்லை, குயிக்காக நீ என்ன பண்ணுவேன் எது பண்ணுவேன் தெரியா, சரக்கு இறக்கி கொடுத்துட்டு வரேன், இல்லைன்னு சொன்னால் நீ மாட்டுவ பரவாயில்லையா அப்படின்னதும் நம்ம கபிலன் செம டென்ஷன் ஆகிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ஐயோ இங்கேருந்து போனால் மாட்டுவேன், அங்கே போக இல்லைனாலும் மாட்டுவேன், நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து செம டென்ஷனில் இருந்துட்டுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா இந்த விஷயம் நம்ம ஐலி டீமுக்கு தெரிஞ்சிருது. ஸோ அவங்களோட சார் வந்து ஃபோன் போட்டு நேராக விஷயத்த ஐலி சிவா கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. அப்போது ஐலி வந்து செம்ம டென்ஷனில் இருக்காங்க. இன்னைக்கு எப்படியாச்சும் கபிலன் வந்து தப்பு பண்ணக்கூடியவன்னு நம்ம இந்திராணி அக்கா வந்து நிரூபிச்சே ஆகணும், இப்போ நான் எப்படியாச்சும் வெளியில் போகணும், வீட்டில் வேற ஃபங்க்ஷனுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னுட்டு ஐலி வந்து செம்ம டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் ஆஹா எப்படியாச்சும் நம்ம வெளியில் போகணும், அதுக்கு ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னுட்டு உடனே ஐலி என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட பாட்டிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. பாட்டி இங்கே பாரு பாட்டி, நான் சொல்கிறது மட்டும் நல்லா கேளு, இங்கே பாரு, நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணியோ தெரியா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணு, நெஞ்சு வலி வந்த மாதிரி மயங்கி விழுந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிடு அப்படின்னு போதும் ஏண்டிம்மா என்னடி திடீர்னு இப்படி என்ன விழ சொன்னால் நான் எப்படி விழுறது பாட்டி, உங்ககிட்ட பேசிட்டு இருக்கலாம் எனக்கு டைமே இல்லை, இங்கே பாரு எனக்காக இது கூட பண்ண மாட்டியா ப்ளீஸ் பாட்டி, நீ என்ன பண்ணு எது பண்ணியே தெரியா, நெஞ்சு வலி வந்த மாதிரி விழுந்துரு அப்படின்னு போதும் சரி சரி ஃபோனை வை நான் அப்படியே செய்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம பாட்டி என்ன பண்ணுறாங்கன்னா ஐயோ நெஞ்சு வலிக்குதே அப்படின்னு கத்துறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ரித்திகாவோட அம்மாலாம் ஓடி வராங்க. அத்தை என்ன ஆச்சு அப்படின்னு போதும் ஐயோ எனக்கு நெஞ்சு வலிக்குது, என்னை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போங்கடிமா அப்படின்னதும் உடனே வீட்டில் இருக்கிறவங்களும் பாட்டியை வந்து நேராக ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு இங்கே பார்த்தோம்னா நம்ம கபிலன் வந்து வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரியாமல் தான் நம்ம நைஸாக போயிட்டு நைஸாக வந்துடலாம் அப்படின்னுட்டு வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரியாமல் கபிலன் வீட்டை விட்டு கிளம்பிடுறாங்க.
இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம ஐலியும் சிவாவையும் தான் காமிக்கிறாங்க. அப்போ நம்ம சிவா வந்து ஐலி இப்போ என்ன பண்ணுற ஐடியா? இங்கே பாருங்க சார், எப்படியாச்சும் நாம் வெளியில் போயே ஆகணும். ரெண்டு பேரும் சேர்ந்து போனோன்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நம்ம மேலே சந்தேகம் வந்துடும். அதனால நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள சமாளிச்சுக்கோங்க, நான் மட்டும் வெளியில் போயிட்டு வரேன் அப்படின்னு ஐலி சொல்கிறாங்க. ஐலி என்ன பேசிட்டு இருக்க, நீ தனியாக போக போறியா? அதெல்லாம் முடியாது, நானும் உன் கூடவே வரேன் அப்படின்னு போது, ஐயோ சீனியர் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க, வீட்டில் இருக்கிறவங்களையும் சமாளிக்கணும் இல்லை. இப்போது நல்ல ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி நேரத்தில் ரெண்டு பேரும் வெளியில் போனால் கண்டிப்பாக இந்திராணி அன்னைக்கு சந்தேகம் வரும் இல்லையா அப்படின்னு. சரி எலி, நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா, ஆனால் இப்போ வீட்டில் இருக்கிறவங்க கேட்டால் என்ன சொல்லுவ அப்படின்னு போதும், அதுக்கு நான் ஒரு ஐடியா போட்டிருக்கேன், இன்னும் கொஞ்சம் நேரத்தால் வெடிக்கும் பாருங்க அப்படின்னுட்டு வரும்போது அப்படின்னு பார்த்து நம்ம ஐலிக்கு வந்து அவங்க அப்பா ஃபோன் போட்டு இப்படி பாட்டி உடம்புக்கு முடியாமல் ஹாஸ்பிட்டல் இருக்காங்கம்மா அப்படின்னதோ, ஐயோ என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு பதட்டப்படும் போது வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஐலி என்ன ஆச்சு? ஐயோ அண்ணி அங்கே பாட்டி உடம்புக்கு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்களாம், என்னத்தான் கேட்டுட்டு இருக்காங்களாம், நான் எதுக்கும் எட்டி போய் பார்த்துட்டு வரட்டுமா அப்படின்னதும் ஐலி இங்கே ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், நீ என்னன்னா ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு அலையணும்னு சொல்கிற. இங்கே பாருங்க அண்ணி, ப்ளீஸ் அண்ணி, இது கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன், பாட்டிக்கு எது நடந்தால் பிறகு என்னால் தாங்கவே முடியாது, பாட்டிக்கு நான் என்ன உசுறு, அதனால ப்ளீஸ் அண்ணி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு போது, சரி ஐலி முகூர்த்தத்துக்கு டைம் ஆகிடும், டைமுக்கு வந்துடு சரியா அப்படின்னதும் சிவானிக்காரணி நான் மட்டும் போயிட்டு வரேன் அப்படின்னுட்டு ஐலி நைஷா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா ஐலி மாஸ்கெல்லாம் போட்டுட்டு நேராக அந்த சரக்கு கடத்துகிற இடத்துக்கே போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம வர்மாவை தான் காமிக்கிறாங்க. வர்மா வந்து மாஸ்க் போட்டுட்டு அவங்களும் அந்த இடத்துக்கு வராங்க. ஸோ கபிலனும் அதே இடத்துக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, இப்படி வர்மாவோட டீம் வருது அப்படின்னு சொல்லி. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா இந்த பக்கம் நம்ம கபிலன் வந்து போலீஸ்கிட்ட சிக்கிடுறாங்க. ஸோ அந்த குரூப்போட சேர்த்து போலீஸ் வந்து கபிலனையும் கைது பண்ணி ஸ்டேஷனில் கொண்டு வச்சிடுறாங்க. ஆனால் வர்மா மட்டும் எஸ்கேப் ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கம் அதை வீடியோ எடுத்தும் பார்த்துட்டு இருக்காங்க நம்ம எலிச்ச. இதுலையாச்சும் இந்த கபிலன் சிக்கிருப்பான்னு பார்த்தா கடைசியில் சிக்காம போயிட்டான் அப்படின்னு வர்மா மூஞ்சியும் பார்க்க முடியாமல் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அயலி. சரி இதுக்கப்புறமும் நாம தாமதிக்க கூடா, வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னுட்டு அயலி வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே பார்த்தோன்னா வீட்டில் இருக்கிறவங்களா ஆமா அயலி பாட்டிக்கு எப்படி இருக்கு, பரவாயில்ல நீ சாதாரண நெஞ்சு வலி தான் அப்படின்னு சமாளிச்சிடுறாங்க. இங்கே பார்த்தோன்னா சிவா கிட்டே நடந்த விஷயத்த அயலி சொல்லிடுறாங்க.
என்ன ஐலி, ச்சே மிஸ் ஆயிட்டே, கொஞ்சத்துக்குள்ள அந்த வர்மா முகத்தை மறைச்சு வந்துட்டான் சீனியர். கடைசியில கபிலனையாச்சும் மாட்டி விடலாம்னு பார்த்தா எல்லாமே சொதப்பிடுச்சு அப்படின்னு செம காண்டில் இருந்துட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா சரி எல்லாரும் ரெடி ஆகுங்க அப்படின்னு போதும். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்திராணிக்கு வந்து ஃபோன் வருது. பார்த்தா இப்படி உங்க தம்பி கபிலனை சரக்கு கேஸ்ல பிடிச்சி கைது பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னதும் இந்திராணிக்கு தூக்கி வாரி போடுறது. என்ன சொல்றீங்க, எந்த ஸ்டேஷன் அப்படின்னதும் உடனே அவங்களும் ஸ்டேஷனை சொல்றாங்க. சரி நான் உடனே கிளம்பி வரேன் அப்படின்னுட்டு உடனே இந்திராணி செல்வநாயகிட்ட, சித்தி வெளியில ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் இப்போ போய் வந்துடுறேன், நீங்க எல்லா ஏற்பாடும் பண்ணி வைங்க அப்படின்னதும் உடனே செல்வநாயகியும் அதுக்கான வேலைப்பாடுகளை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நேரா இந்திராணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. பார்த்தா கபிலன் இருக்காங்க. கபிலா, என்ன கபிலா நீ எப்படி ஸ்டேஷனுக்கு வந்த? ஆமா வீட்டில் தானே இருந்த, இன்னைக்கு ஃபங்க்ஷன் உனக்கு நல்லா தெரியும், அப்படி இருக்கும்போது எதுக்காக வீட்டை விட்டு வெளியில வந்த சொல்லு அப்படின்னு போதும். அக்கா எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சுக்கா, எப்படியோ மாட்டி கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்தேன், ஆனால் என்ன கைது பண்ணி வந்துட்டாங்க அப்படின்னு போது, இல்லை கைப்பிலா நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, இங்கே பாரு நான் எதுவும் சொல்ல மாட்டேன், நடந்த விஷயத்த உண்மையே சொல்லு, என்கிட்ட இருந்து எதுவும் மறைக்காத அக்கா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு போதும். ஐயோ அக்கா இந்த கும்பலுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைக்கா, நான் எதுவுமே பண்ண இல்லைக்கா, என்ன நம்பு அப்படின்னு போதும். உடனே இன்ஸ்பெக்டர் வராங்க. மேடம் நீங்கள் யாரு? இங்கே பாருங்க, இது எங்கள் வீட்டு பையன், நாங்கள் மிகப்பெரிய பரம்பரை, அதுவும் எங்கள் கபிலன் தப்பு பண்ணக்கூடியவன் இல்லை, நீங்கள் எந்த ஆதாரமும் இல்லாமல் அவனை கைது பண்ணி வச்சிருக்கிறது ரொம்ப தப்பு, ஒழுங்கா அவனை வெளியில விடுங்க அப்படின்னு போதும். இல்லை மேடம் அந்த கும்பலோட சேர்ந்து இவங்களும் தான் நின்னாங்க, அதனால தான் நாங்கள் கைது பண்ண வேண்டியதா போயிடுச்சு அப்படின்னு போதும். ஐயோ அக்கா அதை தடுக்கிறதுக்கு தான் போனேன்க்கா, ஆனால் என்ன தப்பா புரிஞ்சு கைது பண்ணிட்டாங்க, என்னை எப்படியாச்சும் கூட்டி போக்கா அப்படின்னு போதும். இங்கே பாருங்க, நீங்கள் ஆதாரம் இல்லாமல் என் தம்பியை கைது பண்ணி வச்சிருக்கிறது எங்க குடும்பத்துக்கே மிகப்பெரிய அவமானம், முதல்ல என் தம்பியை வெளியில விடுங்க அப்படின்னு போது இன்ஸ்பெக்டரும் வெளியில விட்டுடுறாங்க. ஏன்னா கபிலன் சம்மந்தப்பட்ட எந்த ஆதாரமும் இல்லை. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்திராணி கபிலன் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. எங்க நீங்க எங்க போனீங்க? அது ஒன்றும் இல்லை ரித்திகா, வெளியில ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சு, அதான் கபிலன் போயிருந்தான், வரும்போது நானே கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு போது, ஓஹோ அப்படியா, சரி கபிலா ஃப்ரெஷ் ஆயிட்டு ரெடி ஆயிட்டு வாங்க அப்படின்னு இந்திராணி அனுப்பி வைக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா ரெண்டு ஜோடி ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஐலி வந்து பயந்துட்டு இருக்காங்க. சீனியர் ஒரு சிக்கல்ல இருந்து தப்பிட்டோம், இன்னொரு சிக்கல், இப்போ என்ன பண்றது அப்படின்னு போதும். ஐலி நீ இப்படி எல்லாம் களத்துல இறங்கும் போது நான் இறங்க மாட்டேனா என்ன, இங்க பாரு இப்போ ஐயர் மந்திரம் சொல்லிட்டு இருப்பாரு, அந்த கேப்ல அவரு போட போறது வெறும் சாம்பிராணி இல்லை, போட்டா சும்மா புகை அள்ளிட்டு வரும், அந்த கேப்ல நீயும் தாலி எடுத்தும் கழுத்தில் போட்டுக்கோ, எப்படி என்னோட ஐடியா அப்படின்னதும் சூப்பர் சீனியர்ங்கிற மாதிரி அயலி வந்து சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா ரெண்டு ஜோடியும் ரெடி ஆகிட்டு வந்துடுறாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம அயலி சிவா வந்து அண்ணன்ன்றதால ஸோ அயலி சிவாவை உட்கார வைக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம பாவை பாப்பா டைனிங் டேபிள்ல இருந்து படிச்சுட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோன்னா மந்திரம்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஐயர் புகையை வந்து கூட போட்டுடுறாங்க. அந்த கேப்பில் அயலி தாலி எடுத்து அவங்க கழுத்துலேயே வந்து போட்டுடுறாங்க. உடனே சிவாவும் போடுற மாதிரி நடிக்கிறாங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம பாவை பாப்பா இதை பார்த்துட்டு உடனே அயலிக்கிட்ட நீங்கள் ஏன் கழுத்தில் எடுத்து போட்டீங்க அப்படின்னு போதும் அயலி வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. உடனே நம்ம சிவா வந்து ஆமாம் அயலி, பாப்பா வந்து என்ன கேட்குறா அப்படின்னு போதும், ஐயோ கடவுளே, நான் கையால் எடுத்து என் கழுத்தில் போட்டதை பாவை பாப்பா பார்த்துட்டான் அப்படின்னு போதும் சிவாவும் அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன இது, அயலி கழுத்தில் சிவா வந்து தாலியை போட்டானான்னு கூட நம்ம சரியாக பார்க்கல, அப்போது தாலி கோக்குற ஃபங்க்ஷனும் நடந்துட்டுனா உண்மையிலேயே இவங்க கணவன் ஒய்ஃப் தானாங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம இந்திராணி சந்தேகப்படுறாங்க. இதோட பார்த்தோம்.